Hi friends, welcome back to Prabha A to Z Jobs. உங்களுக்கான இலவச வேலைவாய்ப்பு தான் தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான ஓப்பனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எம்என்சி இன்ஜின் ப்ரைவேட் லிமிடெட் இந்த நிறுவனத்தில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். வேகன்சி பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு வேகன்சி இருக்குது. அதனால் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான அக்கமடேஷன் பொறுத்த வரைக்கும் இவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் ஃப்ரீயாகவே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூ டைரெக்டாக எடுத்துகிட்ருக்காங்க. என்ன படிச்சிருந்தால் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் ஐடிஐ படித்தவங்க, டிப்ளமோ, பிஇ, எனி டிகிரி படித்தவங்க எல்லாருமே தாராளமாக இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் கேட்டகரி, அதாவது யார் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆண்களுக்கான வேலைவாய்ப்பு. இந்த நிறுவனம் சென்னையில் எந்த லொக்கேஷனில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மறைமலை நகர் இந்த லொக்கேஷனில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான என்னென்ன டிபார்ட்மெண்ட்னா கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, quality, assembly, C N C machine operator, இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டுக்குன்னா இப்போதைக்கு கரண்ட்டாக எடுத்துகிட்ருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆல்ரெடி வேறு ஏதாவது டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, இல்லை ஆட்டோமொபைல் செக்டார்லேயோ இல்லை மேனுஃபேக்சரிங் செக்டார் இல்லை வேறு ஏதாவது டிபார்ட்மெண்ட் ஆல்ரெடி ஒர்க் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் புதுசாக இந்த வேலைவாய்ப்புக்கு ட்ரை பண்ணலாம். இவங்க ட்ரைனிங் கொடுத்து எடுத்துக்கிடுவாங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் டேக் ஹோம் சேலரி எல்லாம் பிடிச்சது போக பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் உங்கள் கையில் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது போக சேலரி பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வருஷத்துக்கும் உங்களுக்கு ஒரு தடவை இன்க்ரீஸ் பண்ணுவாங்கன்னு தகவல் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் வந்து வேறு என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்லாம் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, ஷிஃப்ட் டயத்தில் கேண்டீன் உங்களுக்கு ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. ரூம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாத்துக்குமே ரூம் ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து அப் டு முப்பது வயசுக்குள்ளே கேட்குறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூ ப்ராசஸ்னால் மேக்ஸிமம் பெருசாக இருக்காது, சிம்பிளாக தான் இருக்கும். மேக்ஸிமம் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கணும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலையை பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் ஸ்க்ரீனில் உங்களுடைய காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் டேரெக்டாக கால் பண்ணி உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்கோ ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஆஃப்டர் நீங்கள் போய் டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம பிரபா டிஜிட்டல் ஜாப்ஸில் இலவச வேலைவாய்ப்பு மட்டும் தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். இந்த வேலைவாய்ப்பு தவிர உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் கண்டிப்பாக இந்த வேலைவாய்ப்பு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை உங்கள் கால் பிக் பண்ணலைன்னா வாட்ஸ்அப்பில் உங்கள் ரிஷ்யூமை ஃபார்வேர்ட் பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.